கொழும்பு மாணவி உயிரிழப்பு, ஆசிரியருக்கு செருப்படி. அதிவேக நெடுஞ்சாலையில் கோர விபத்து, விமான நிலையத்திலிருந்து வந்தவர்களுக்கு நேர்ந்த கதி. யாழில் காய்ச்சலால் இளைஞன் உயிரிழப்பு, மாதிரிகள் கொழும்புக்கு. மர அரிவு இயந்திரத்தினுள் சிக்கி குடும்பஸ்தர் பலி, யாழில் துயரம். தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள சடுதியான மாற்றம். யாத்திரையில் மகளை தேடிய தாய் பரிதாபமாக உயிரிழப்பு. அரசாங்கத்திற்கு ஏன் வாக்குகள் குறைந்தன? விளக்கிய பிரதியமைச்சர். முல்லைத்தீவில் வயலுக்கு சென்ற விவசாயி பரிதாபமாக பலி. இலங்கையிலிருந்து பாகிஸ்தான் செல்லும் விமானங்கள் ரத்து. மன உளைச்சலுக்கு உள்ளாகி தன் உயிரை மாய்த்து கொண்ட கொழும்பு மாணவி அம்சியாவின் சாவுக்கு நீதி கேட்டு பம்பலப்பிட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரி முன்பாக நடாத்தப்படும் மக்கள் போராட்டம் வலுவடைந்துள்ளது. மாணவியை பாலியல் வன்புணர்ந்தார் என குற்றஞ்சாட்டப்பட்டு ஆசிரியரின் புகைப்படத்திற்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் செருப்பால் அடித்துள்ளனர். அங்கு குழுமியிருந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் எங்கள் பிள்ளை எங்கள் பிள்ளை என உணர்வுபூர்வமாக கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருக்கின்றனர். அதிபரே வெளியே வா, அதிபரை கைது செய், அதிபரை கைது செய், இறுதி வரை போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், கைது செய், கைது செய், கெட்டவனை கைது செய், சங்கரனை கைது செய், வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் என்று கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து பாடசாலைக்கு முன்னால் உள்ள போக்குவரத்து பாதை தற்காலிகமாக மூடப்பட்டு மாற்று வழி போக்குவரத்துக்காக வழங்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்று காலை பயணித்த வேன் ஒன்று தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் பாலட்டுவ நுழைவாயிலுக்கு அருகில் வீதிக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த கொள்கலன் லொரியின் பின்புறத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. மாத்தறை அங்குரச பிரதான வீதியில் இன்று காலை பயணித்த வேன் ஒன்று தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் பாலட்டுவ நுழைவாயிலுக்கு அருகில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது வேனில் பயணித்த 12 பேர் காயமடைந்து மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வேனில் பயணித்த குழு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்ததாகவும் அவர்கள் மாத்தறை முலட்டியன பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த அனைவரும் 1990 சுவரசெரிய ஆம்புலன்ஸ் ஊடாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல பிரதேச மக்களும் போலீசாரும் இணைந்து நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்.
மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாலம்பட போலீசார் முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் 4 நாட்களாக காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்த 21 வயது இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த கொழும்பில் உயர்கல்வி பயின்று வருபவர் என்றும் சமீபத்தில் யாழில் உள்ள தனது வீட்டுக்கு திரும்பியதும் நோயால் பாதிக்கப்பட்டதாக தெரியவந்துள்ளது. புதன்கிழமை உடல்நிலை மோசமான நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது அவர் உயிரிழந்துள்ளார். இவரது மரணத்திற்கு காரணமான நோய் இருப்பதை உறுதிப்படுத்த மருத்துவ நிபுணர்கள் அவரது உடற்கூற்று மாதிரிகளை மேலதிக பரிசோதனைக்காக கொழும்புக்கு அனுப்பியுள்ளனர். யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியில் மர அரிவு இயந்திரத்தினுள் சிக்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் ஏழாலை பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இவர் தனது வீட்டில் மர அரிவு நிலையத்தை நடாத்தி வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று தினம் வழமை போன்று மர அரிவு வேலையில் ஈடுபட்டிருந்த போது தவறி இயந்திரத்தின் மேல் விழுந்ததில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். தங்க விலை நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 1,23,227 ரூபாவாக காணப்படுகிறது. 24 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 36,100 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கரட் தங்க பவுன் ஒன்று 2,88,750 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலையானது 33,100 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலையானது 2,64,750 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலையானது 31,590 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் ஒன்று 2,52,700 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் கொழும்பு செட்டியார் தெரு தங்க விலை நிலவரங்களின்படி 24 கரட் தங்க பவுன் ஒன்று 2,69,000 ரூபாவாகும். இதேவேளை 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலையானது 2,48,800 ரூபாவாக பதிவாகியுள்ளது. எனினும் தங்க ஆபரணங்களின் விலை மேற்குறிப்பிட்ட விலைகளிலிருந்து மாற்றமடையலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிவனொளி பாதமலை யாத்திரை மேற்கொண்டிருந்த பெண்ணொருவர் வழுக்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். அங்குரச பிரதேசத்தைச் சேர்ந்த 43 வயதான சுனிதா குமாரி என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண் 2 பிள்ளைகளின் தாயாவார். குறித்த பெண் தனது சொந்த ஊரான ஊருபோக்காவைச் சேர்ந்த உறவினர்கள் குழுவுடன் ஒரு யாத்திரையை ஏற்பாடு செய்து இந்த 3 நாள் யாத்திரையில் இணைந்துள்ளார். பயணத்தின் இரண்டாவது நாளான மே மாதம் 4ஆம் திகதி நல்லதண்ணி பகுதியில் உள்ள ஓடையில் வழுக்கி விழுந்து சுனிதா உயிரிழந்துள்ளார். திடீரென தனது மகளை காணவில்லை என தேடிய சுனிதா தனது கணவரிடம் மயக்கம் ஏற்படுவதாக கூறியதாகவும் மகளை தேடி பார்க்குமாறும் தெரிவித்துள்ளார். கணவர் மகளை தேடிச் சென்ற போது சுனிதா வழுக்கி விழுந்துள்ளார். காயமடைந்த பெண்ணை போலீசார் மஸ்கெலிய பிராந்திய மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். எனினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஆளும் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்ற வாக்குகள் தொடர்பில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கோ கருத்து வெளியிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாரத்தின் வேலை நாளில் நடைபெற்ற காரணத்தினால் வாக்களிப்பு வீதம் குறைந்தது என தெரிவித்துள்ளார். மேலும் சிங்கள tamil புத்தாண்டுக்கு காலம் மற்றும் வெசாக் பண்டிகை காலம் போன்ற காரணிகளும் அரசாங்கத்திற்கு வாக்களித்தவர்களின் எண்ணிக்கையில் வீழ்ச்சியில் தாக்கம் செலுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். மக்கள் அரசாங்கம் மீது அதிருப்தி கொண்டுள்ளதாக கூறப்படும் கருத்துக்களில் உண்மையில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தின் மீது மக்கள் அதிருப்தி கொண்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் சுமத்தும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கிழக்கு கமகார அமைப்பின் கீழுள்ள கள்ளியடி வயல்வெளி பகுதியில் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாயி ஒருவர் மீது மின்னல் தாக்கியதில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் வேளையில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் 43 வயதுடைய 8ஆம் வட்டாரத்தில் மந்துவில் புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த அருமை நாயகம் ஜசோதரன் என்ற குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் உடலம் புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி பிரதீபன் முன்னிலையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உடலம் பிரேத பரிசோதனைக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிரதேச பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக இலங்கையிலிருந்து பாகிஸ்தானின் லாகூருக்கு செல்லும் அனைத்து விமானங்களும் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அறிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போர் பதட்டத்திற்கு மத்தியில் இன்று காலை பாகிஸ்தானின் லாகூரில் விமான நிலையம் அருகில் 3 குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்ததாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டமைக்கு பழிவாங்கும் நோக்கில் ஆபரேஷன் சிண்டோர் என பெயரிடப்பட்ட தாக்குதலை இந்தியா பாகிஸ்தான் மீது மேற்கொண்டிருந்தது. அந்த தாக்குதலை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையில் தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெறுகின்றமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.